நேர்களே, மேற்கு வங்க மாநிலம் கலவரக்காடா மாறியிருக்கு. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இதால பாதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக முர்ஷிதாபாத் என்ற பகுதி தீக்கிரையாக இருக்கிறது. பல்வேறு இடங்களும் அடித்து உடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஊரே தற்பொழுது ஒரு மாதிரி மயான அமைதியில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடக்குது மேற்கு வங்கத்தில் பார்த்துடலாம் இந்த தொகுப்புல. மேற்கு வங்க மாநிலத்தில் பல்வேறு இடங்கள்ல இந்த வக்ஃபு திருத்த சட்டம் அமலானதிலிருந்தே போராட்டங்கள் நடந்துகிட்டே தான் இருந்துச்சுங்க. மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களையும் பல்வேறு தலைமைகளான குழுக்களோட தலைமையிலான போராட்டங்கள் நடந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் போன வெள்ளிக்கிழமை மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய முர்ஷிதாபாத் என்ற அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இந்த போராட்டம் கலவரமாக மாறி வெடித்தது. இதனால அந்த பகுதியில் பெரும் தாக்கமும் ஏற்பட்டது. இதுல குறிப்பா அங்க இருக்கக்கூடிய 3 இந்துக்கள் கொல்லப்பட இந்த கலவரம் மதக்கலவரமாக மாறி அதன் பின் அதனால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்த முர்ஷிதாபாத் பகுதி மொத்தமே இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. 3 பேர் கொல்லப்பட்ட நிலையில 2 பேர் மாயமாகி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம 100க்கும் மேற்பட்டோர் இந்த கலவரத்துல காயமடைஞ்சிருக்காங்க. முர்ஷிதாபாத் நகர் மட்டுமின்றி அதனை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்கள்ல பல்வேறு பகுதிகளுக்கு தீ வைக்கப்பட்டிருக்கிறது. முர்ஷிதாபாத் நகரமே பற்றி எரிய அந்த பகுதி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தங்கள் உயிருக்கு அஞ்சி பதறி ஓடிய காட்சிகளையும் பார்க்க முடிஞ்சது. இந்த நிலையில அந்த பகுதியில சட்டம் ஒழுங்கு கைமீறி போனதால போலீசார் தடியடி, கண்ணீர் புகை குண்டெல்லாம் வீசி நிலைமையை கட்டுக்குள்ள வர மிகவும் சிரத்தை எடுத்து போராட வேண்டிய ஒரு சூழலுக்கும் தள்ளப்பட்டார்கள். ஆனாலும் it was already too late, ரொம்ப லேட்டான ஒரு நடவடிக்கை என்றுதான் பொதுமக்கள் தரப்பிலிருந்து குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க. இப்போ அமைதி திரும்புவதற்கான நடவடிக்கையாக கிட்டத்தட்ட 150 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த முர்ஷிதாபாத் சுற்றுவட்டார பகுதிகளில் இணைய சேவையும் தற்பொழுது தடை செஞ்சிருக்காங்க. எந்த வாட்ஸ்அப் ஃபார்வர்டு அது எதுவுமே ஷேர் பண்ண முடியாத மாதிரி வசதியும் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. அதே நேரத்தில் மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய முர்ஷிதாபாத் மட்டும் இல்லை, இன்னும் சில ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளுக்குமே கூட எல்லை பாதுகாப்பு படையிலிருந்து பல்வேறு குழுக்கள் பாதுகாப்பு பணிக்காக தற்பொழுது அங்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. மாநில போலீசாரோடு இணைந்து இந்த படைகளும் தற்பொழுது பாதுகாப்பு பணியில அமைதியை மீட்டெடுப்பதற்கான பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டுட்டு வராங்க. இந்த நிலையில மேற்கு வங்கத்தில் இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு விஷயத்தை தற்பொழுது பாஜக பதிவு செஞ்சிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய மாநில பாஜகவினர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய வாக்குகளை வெல்வதற்காக மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் காங்கிரஸ் அரசு அமைதி காக்குது இந்த விவகாரத்தை, போராட்டம் பண்றன்ற பேர்ல கலவரம் பண்ற இஸ்லாமியர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை பாஜகவினர் முன்வைக்கிறாங்க. இதற்கு பதிலளிக்கும் விதமா திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க, மேற்கு வங்கத்தை சேராத பீகார் மாதிரியான வெளிமாநிலங்களிலிருந்து ஆட்களை இறக்கி இங்க கலவரத்தை தூண்டுறதே பாஜக தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு திரிணாமுல் காங்கிரஸ் தரப்புல இருந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. இரண்டு கட்சிகளுமே இதுல அரசியல் ரீதியாக ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டாலும் இதுல பாதிக்கப்பட்டது என்னமோ அங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் தான். இந்த நிலையில முர்ஷிதாபாத்ல இந்த பாதுகாப்பு படையினர் இறங்கினதுக்கு அப்புறம் நிலவக்கூடிய அந்த அமைதியுமே கூட ஒரு பதற்றம் நிறைந்த ஒரு அமைதியாகத்தான் இருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் அந்த நகர்ப்பகுதி மட்டும் இல்ல, சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருந்தும் காலி பண்ணிட்டு வெளியேறக்கூடிய சூழலை பார்க்க முடிகிறது. அதுக்கு காரணமா அவங்க சொல்லக்கூடியது என்னன்னா, தங்கள் இடம் இருக்கக்கூடிய, தங்களுடைய ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த குடிநீர் தொட்டிகள் எல்லாம் கலவரக்காரர்கள் விஷம் கலந்து விட்டார்கள். அது மட்டும் இல்லாம பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுக்கப்பட்டது. இந்த மாதிரியான பகீர் குற்றச்சாட்டுகள்லாம் முன்வச்ச அந்த மக்கள் தற்போது தற்காலிகமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பள்ளி, மண்டபம் இந்த மாதிரியான இடங்கள்லாம் தஞ்சம் புகுந்திருக்காங்க. தங்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படலைன்னா மீண்டும் தங்களோட ஊருக்கு திரும்ப மாட்டோம்னு அவங்க வேதனையோட தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில முர்ஷிதாபாத்தை விட்டே நாங்கள் போறோம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய கங்கை ஆற்றை கடந்து நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வெளியேறிட்டு இருக்கிறதா வடமாநில ஊடகங்களுமே கூட தொடர்ந்து செய்திகள் வெளியிட்டு வர்றதை நம்மளால பார்க்க முடிகிறது. இன்னொரு பக்கம் மேற்கு வங்க அரசு மதத்தின் பேரால மதத்திற்கு எதிரான விஷயங்களை நீங்க செய்யாதீங்க, அமைதியை மீட்டு கொண்டு வாருங்கள் என்ற ஒரு கோரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. கோரிக்கை ஏற்கப்படுமா, அமைதி திரும்புமா என்பதை வரும் நாட்களில் தான் நாம் பார்க்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.